ஹலோ வீவர்ஸ், சிறகடிக்க ஆசை நியூ பிரமு. மீனை கறி வாங்க போவாங்க. இங்கே பாருங்கன்னா நல்ல கறியை போடுங்கன்றாங்க. அப்புறம் கறி வாங்கிட்டு அங்கேருந்து வராங்க. உடனே இந்த இடத்துல ரோகிணியோட வீட்டுக்கு வராங்க. என்ன இங்கே திடீர்னு வந்திருக்கான்றாங்க. இன்னைக்கு என்னுடைய கடைக்கு மீனா வந்தா கறி வாங்க அப்படின்னு உடனே ஷாக் ஆகுறாங்க. என்னது கடைக்கு மீனா வந்தாளா, என்னையா உன்னை பார்த்துட்டாளா, எல்லாம் உண்மையும் சொல்லிட்டியா அப்படின்ட்டு ரோகிணி பயப்படுறாங்க. அதெல்லாம் சொல்லலை, ஏன்னா அந்த பொண்ணு வர நேரமாக பார்த்து முகம் ஃபுல்லாக கவர் பண்ணிக்கிட்டேன் நானுன்றாங்க. ஆனால் அந்த பொண்ணு எப்போனாலும் வருவா, ஆனால் நான் வந்து அது மாதிரி எல்லாம் ஒரு நேரம் இருக்கிற மாதிரி நான் சொல்லாதால இருக்க மாட்டேன்றாங்க. ஒரு நேரம் வந்து நான் சொல்ல வேண்டிய நிலமை வந்தாலும் சொல்லிடுவேன்றாங்க. அதனால ரோகிணி இருந்துட்டு என்ன இப்படி சொல்லிட்டு இருக்க, நான் கேட்க வேண்டியதை கொடுக்கணும், ஏன்னா நான் பிரச்சனையில மாட்டிக்க கூடாதுல்ல, நான் பிரச்சனையை மாட்டிக்காது இருக்கிறதுக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன் ரோகிணி அப்படின்றாங்க. என்ன தெரிஞ்சுதா, இனி நீ எப்படி உஷாராக இருக்கணும், எப்படி இது பண்ணுமோ அதை நீ பார்த்துக்கோ, இன்னொரு டைம் இது மாதிரி நடந்துச்சுன்னா கண்டிப்பாக உண்மைகளை சொல்ல வேண்டிய நேரம் வந்துடும், நீ நடிக்கிறேன்னு கூட்டிகிட்டு போய் என்ன இப்படி ஒரு பிரச்சனையில கோத்து விட்டுட்டேன்ட்டு அந்த கறிக்கடைக்காரர் சொல்லிட்டு போயிடுறாங்க. என்னடி இப்படி ஆகி போச்சு அப்படின்னு வித்தியா சொல்கிறாங்க. ரோகிணி எனக்கு ஒன்றும் புரியல, என்னைக்கு அந்த மீனாக்கு உண்மை தெரிய வருதோ அவ்வளோதான், என் கதையை கந்தலாயிடுமேன்ட்டு ரொம்பவே டென்ஷன் அதை பற்றி யோசிச்சுட்டு இருக்காங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய எபிசோடில் என்ன மாதிரி ஒரு டோஸ்ட் வரப்போகுதுன்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.